செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ அதிர்ச்சியில் உறைந்த தமிழகம். அம்பலமான திமுகவின் கமிஷன் கதைகள். பதிலடியும் பலமாக இருந்தது. பதிலடி யார் கொடுத்தது, எந்த அளவுக்கு பலமா இருந்தது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனா அதிமுகவினர் அண்ணாமலைக்கு எதிராக களமிறங்கியிருக்கின்றார்கள். இதுவே அதிமுக ஆட்சியில் மட்டும் நடந்திருந்தால் இந்நேரம் ஊடகமானது சோக கீதம் போட்டு அழுதிருக்கும். ஒட்டுமொத்த நடிகர்களும் வரிசையில் வந்து நின்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாங்க, அழுது தீர்த்திருப்பாங்க. இன்னைக்கு திமுக மட்டும் எதிர்கட்சி வரிசையில் இருந்தால் அவங்க பண்ற அளப்பறையானது தமிழகமே இரண்டாக மாறி இருக்கும். ஆனா ஊடகமும் பேசல, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவும் பேசல, அதை தாண்டி சமூக ஆர்வலர்கள் பேசல, நடிகர்கள் பேசல, மனித உரிமை ஆர்வலர்கள் பேசல, மாநில தேசிய மனித உரிமை ஆணையம் பேசல. ஆனால் அனுதினமும் மாணவர்கள் இறந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த அநியாயத்தை யார் கேட்பது அப்படின்னு அதிமுகவினர் வந்து அண்ணாமலை அவர்கள் வீடியோ வெளியிட்டது திசை திருப்பத்தானே அன்றி, திமுகவை காப்பாற்றுவதற்குத்தானே அன்றி, பழங்கதையினால் மக்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. ஸோ அண்ணாமலை அவர்கள் வீடியோ வெளியிட்ட விஷயத்தை இரண்டாவதாக பார்க்கலாம். ஆனா அதிமுக இன்னைக்கு வீடியோ ஒன்றை வெளியிட்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஊடகம் பேச வேண்டியதாக அதிமுக சொன்ன விஷயமும் வீடியோவும் இதோ பாருங்க.
மேனிஃபெஸ்டோல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சார்? 500 அறிவிப்புகள் நிறைய வந்துச்சு.
நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா தொடர்ந்து 3 வருஷமா நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். சென்ற முறை இந்த வருஷம் அந்த 4 பசங்க வீட்டுக்கும் ஆறுதல் சொல்றதுக்கு போனது நான் தான்.
போயிருந்தீங்க.
அவங்க பெற்றோர்கள் என்கிட்ட தான் அழுதுது. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த நீட் தேர்வு ரத்து.
நம்ம உதயநிதி அண்ணா நீட்டு தேர்வை பத்தி பேசுறாரு. அவங்க தலைவர்கிட்ட அனுதினமும் சொல்ற விஷயங்கள் நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும் என்பதுதான். இதெல்லாம் எப்பத்தி வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது திமுக எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது பேசின வீடியோக்கள். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் முழுமையாக முடிய போகுது. ஆனாலும் இன்னும் நீட்டு தேர்வை ரத்து பண்ணல. திடீரென எதற்காக நீட்டு தேர்வை பற்றி பேசணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துல இந்துமதி என்ற மாணவி நீட்டு தேர்வு அச்சம் காரணமாக இறந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ திமுக அரசாங்கம் வந்த உடனே ஒத்த கையெழுத்துல நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரத்து பண்ண மாதிரி தெரியல. இந்தியாவில் மத்திய அரசாங்கமானது நீட்டு தேர்வு மட்டும் நடத்தலை, அவங்க 6க்கும் மேற்பட்ட கடினமான தேர்வுகளை நடத்துகின்றார்கள். அந்த நுழைவு தேர்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மாணவர்களை மரணத்துக்கு அழைத்து செல்லலை. ஆனால் நீட்டுக்கு மட்டும் மரணத்தை அழைத்து செல்வது ஏன்?
ஏன்னா நீட்டு தேர்வு மற்ற தேர்வை விட ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால தான் மத்திய அரசாங்கம் நடத்துகின்ற மற்ற தேர்வெல்லாம் நம்ம தமிழக மாணவர்கள் ஈஸியாக எதிர்கொள்கிறாங்க. ஆனால் நீட்டு தேர்வு கடினமாக இருப்பதனால அச்சம் கொண்டு மரணமடைகின்றார்கள். சிம்பிள் விஷயம், இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, மத்திய அரசாங்கம் நடத்துகின்ற எல்லா நுழைவுத் தேர்வும் உலக அளவில் மாணவர்கள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குதோ அத்தனை வாய்ப்பும் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தரமான நுழைவுத் தேர்வை தான் நடத்துகிறாங்க. நீட்டுக்கு எந்த மாதிரி கேள்வி வருதோ அதே மாதிரி கேள்விகள் தான் மத்திய அரசாங்கம் நடத்துகின்ற JEE, NITக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நுழைவுத் தேர்வை நடத்துகிறாங்க. ஆனால் அதெல்லாம் மரணம் நிகழாத பொழுது நீட்டுக்கு மட்டும் ஏன் நிகழுதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக அரசாங்கம் தந்த வாக்குறுதி தான். திமுக வந்துச்சுன்னா நீட்டு தேர்வு ரத்து. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ரத்தாயிடும் அப்போ ரத்தாயிடும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீட்டுக்கு அலட்சியமாக தயாராகிறாங்க. ஆனால் பெற்றோரை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு நல்லா படிக்குது, நீட்டு மட்டும் பாஸ் பண்ணிட்டா மருத்துவர் ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுலேயும் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு அந்த நீட்டு மூலமாக எழுதி உள்ளவர்களுக்கான வாய்ப்பை தந்திருக்கிறார். இப்போ 7.5% அரசு பள்ளி மாணவர்கள் இடம்பெற்று விட்டார்கள் என்றால் 10 பைசா செலவு கிடையாது, ஹாஸ்டல் செலவு கூட கிடையாது, ஃப்ரீயாக மருத்துவம் படிக்கலாம். அதனால 7.5% பயன்படுத்திக் கொள்வதற்காக நீட்டில் அதிக மார்க் எடுக்கணும் என்பதனால மாணவர்கள் மீது நம்முடைய பெற்றோர்கள் அதிகப்படியான அழுத்தங்கள் போடுறாங்க. இந்த அழுத்தத்தின் காரணமாக மாணவர்கள் அச்சமடைகின்றார்கள். அப்புறம் நீட்டு தேர்வை பார்த்த உடனே இன்னும் பயப்படுறாங்க. ஸோ அதனால தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்து விடுகிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, நேற்று நான் கோயம்புத்தூரில் பேசுகின்ற போதும் சரி, தேனியில் பேசுகின்ற போதும் சரி, ஏப்பா நீட்டு ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த நீட்டு ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டீங்களா? அது மட்டும் கிடையாது, ஏதோதோ வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ஆனால் இன்னைக்கு மாணவர்கள் அனுதினமும் உயிரிழக்கின்ற கதையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. டேடிசன் அப்பாவும் மகனும் சேர்ந்துக்கிட்டு நீங்க பண்ண அலப்பறையினால உயிர் போது இல்லை. இப்பயாவது நீட்டு ரகசியத்தை பத்தி சொல்லுங்க டாடிசன், சொல்லுங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நீட்டு எங்களால் ரத்து பண்ண முடியாது, நீங்க நீட்டுக்கு தயாராகணும், நாங்க பொய் வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போங்க. மாணவர்கள் மற்ற தேர்வை எதிர்கொள்வது மாதிரி எதிர்கொள்வாங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்க கூட நீட்டுக்காக மரணம் அடையல, பீகார்ல இருக்கிறவங்க கூட நீட்டுக்காக மரணம் அடையல. அவனை விடவா தமிழகமானது கல்வியில பின்தங்கி இருக்குது? நம்ம மாணவர்கள் முட்டாள்கள். அதனால திமுக தந்த வாக்குறுதி தான் மாணவர்களை மரணம் வரைக்கும் அழைத்து செல்கிறது. இப்பயாவது உண்மையை வார்த்தையை விடுங்க, நீட்டு ரத்து பண்ண முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க. தொடர்ச்சியாக போராடுவோம், தொடர்ச்சியாக கையெழுத்து வாங்குறோம், குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறோம், நீதிமன்றத்தில் இருக்கிறது, ஆளுநர்கிட்ட சமர்ப்பித்திருக்கிறோம் மசோதாவை, ஆளுநர் மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. இப்படி நீட்டு தொடர்பாக கதை கதையான கலர் கலரான எல்லா விஷயத்தையும் அரங்கேற்றுகின்ற போது, ஏப்பா நீட்டுக்கு தயாரா வேணாப்பா, நீட் எக்ஸாம் வர்றதுக்குள்ள நம்ம தமிழக அரசாங்கமானது நீட்டை ரத்து பண்ணிடும்பா அப்படின்னு மக்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டுக்கு தயாராகாமல் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆண்டினுடைய கடைசியில் நீட்டு தேர்வு வரும். இந்த ஆண்டு நீட்டு தேர்வானது இளங்கலைக்கு மே மாதம் 4ஆம் தேதி நடத்த போறாங்க. அதை கேள்விப்பட்ட உடனே விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய இந்துமதி குழந்தையானது இறந்து போச்சு. இப்போ அநியாயமாக கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களாக படித்தது, எவ்வளோ பொருட்செலவு ஆயிருக்கும், எவ்வளோ கனவுகளுடன் இருந்திருப்பாங்க. அந்த குழந்தை இறந்து போச்சு. இந்த குழந்தையுடைய மரணத்துக்கு யார் பொறுப்பு? நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதி தந்த திமுக தான் பொறுப்பு அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்தை எந்த ஊடகமும் பெருசாக பேசல, ஒரு பெட்டி செய்தியாகவே கடந்து போறாங்க. நம்ம விஜய் அவர்கள் இரவோடு இரவாக போய் இறந்து போன குடும்பத்தை சந்தித்து இழப்பீடு கொடுத்திருப்பாரு. மற்ற நடிகர்கள் சூர்யா போன்ற நடிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வை மயிரெல்லாம் கூட பேசுவார். ஆனால் இன்னைக்கு இந்த மகான்களை எல்லாம் பார்க்கவே முடியலை. ஸோ திமுக ஆட்சி இருப்பதனால எல்லாமே அமைதியாக கடந்து செல்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக ஆண்டுக்கு 2 மரணங்கள் நீட்டு தேர்வு மூலமாகவே நிகழ்வதனால, அதை பற்றி ஊடகம் வாய் திறப்பதனால, இப்போ திடீர்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வாங்கியிருக்கக்கூடிய கடனை பற்றி பேசியிருப்பதனால, என்னய்யா நீட்டு தேர்வுனால் மரணங்கள் நிகழ்கிறது, இதை பற்றி பேசாமல் வாங்கின கடனை பற்றி பேசலாம் நியாயமாக இருக்குமா? தமிழக அரசாங்கம் வாங்கியிருக்கின்ற கடனை பற்றி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காரு. அன்னைக்கெல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எங்கே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டார். எந்த வீடியோ? இந்த வீடியோ தான்.
ஊழல் செய்யறதுக்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தவங்க, பினாமி கம்பெனிகளை வச்சு கொள்ளையடிச்சவங்க, கமிஷன் அடிச்ச 5 லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.
ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவாகத்தான் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அப்படி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி தமிழக அரசாங்கமானது பட்ஜெட் விட போதான். அந்த பட்ஜெட் விட்டு என்ன பயன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா தமிழகத்தினுடைய கடன் சுமையானது 9.5 லட்சம் கோடி ஆகி போச்சான். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கடந்த காலத்தில் பேசின ஒரு பழைய வீடியோ அவருக்கு காண கிடைச்சதான். அதான் நீங்கள் பார்த்த முன்னாடி பார்த்த வீடியோ வந்து அண்ணாமலைக்கு கிடைச்சதான். ஆனால் இதுக்கு தான் அதிமுகன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே தமிழகத்தினுடைய வரி வருவாயை பொறுத்த வரைக்கும் 1,10,000 கோடி அதிகரித்திருக்கிறது. இந்த 1,10,000 கோடி திமுக அரசாங்கமானது என்ன முதலீடு பண்ணுச்சு? முதலீடு பண்ணாதானே வருமானம் வரும். வாங்கின கடனுக்கு அவங்க கணக்கு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, மின்சார வாரியத்துக்கு நாங்கள் வந்து இழப்பீடு கொடுத்தோம், போக்குவரத்துக்கு இழப்பீடு கொடுத்தோம், சாலை வசதிகள் மேம்பாடு பண்ணோம், குடிநீர் மேம்பாடு பண்ணோம், சுகாதாரத்தை மேம்பாடு பண்ணோம், இப்படி எல்லாவற்றிலும் பட்டியலிட்டு விட்டு மீதி இருக்கின்ற பணத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக கொடுத்தோம். அதனால் கடன் வாங்க வேண்டியதாக இருந்தது. அதனால் இன்னைக்கு 9 லட்சம் கோடியாக கடன் மாறி போச்சு.
நாங்கள் முதலீடு பண்ணியிருப்பதும் தமிழகம் வளர்ந்திருப்பதும் ஒப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைக்கு பதிலளித்தார்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கடனை தாண்டி 1,10,000 கோடி வருமானம், அதில் டாஸ்மார்க்கில் மட்டும் 55,000 கோடி. ஸோ மொத்தமாக நீங்கள் எப்படி செலவு பண்ணாலும் சரி 10,000 கோடி மீறுகிறது. ஆனால் அந்த 10,000 கோடி எங்கே என்பது தான் என்னுடைய கணக்கு, எங்கேயா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதிய பேருந்து வாங்கலை, புதிய சாலை திட்டங்கள் போடல, புதிய பாலங்கள் கட்டல, புதிய மெட்ரோ திட்டங்கள் தொடங்கவே இல்லை, ஸோ புதிய சுகாதார நிலையங்கள் தொடங்கவே இல்லை. இந்த மாதிரி புதிய திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றாத பொழுது 10,000 கோடி மீறுது வருகின்ற வருவாயை விட. நீங்கள் போட்ட குழு 64 குழு, இன்னைக்கு அந்த குழுலாம் என்ன பண்ணுது? புழு கூட அப்படியே நெளிந்து போகும், ஆனால் குழு என்ன வேலை பார்த்ததுன்னு தெரியல. மொத்தத்தில் நீங்கள் வருவாயும் அதிகமாக வந்தும் அதை சரியாக மேனேஜ் பண்ணலை, கடன் வாங்கியும் சரியாக மேனேஜ் பண்ணலை, மொத்தமாக கமிஷனாக அடிச்சிருக்கீங்க. அடுத்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செலவழித்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக. அடா டாஸ்மார்க் இருக்குது, டாஸ்மார்க்கு அங்கே போகிறவன் 2 செலவு செய்ய வேண்டியதாக இருக்குதியா? டாஸ்மார்க்கில் 55,000 கோடி அரசுக்கு ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் அதுலேயும் அள்ளி பாக்கெட்டில் போடுறீங்க. பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் வருது, அதையும் அள்ளி பாக்கெட்டில் போட்டிருக்கீங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை சுரண்டுவது தான் வேலையா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு பக்கம் பக்கமாக கணக்கு சொன்னாராம். அப்போதெல்லாம் விட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு வந்து கடங்கார மாநிலமாக மாற்றிட்டு இருக்காங்களே. அதிமுகவினரை சொன்னீங்க நீங்கள், ஆனால் இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, இந்த கடனில் எவ்வளோ கமிஷன் அடிச்சிங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாராம். எப்போ கேட்டால் என்னங்க, இப்போ பட்ஜெட் வருது, இந்த பட்ஜெட்டை முன்னிறுத்தி எவ்வளோ கோடி கடன் வாங்குவாங்க? அதனால் அடுத்த ஆண்டு தமிழகத்துடைய கடனை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து 11 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கும். இப்படி 11 லட்சம் கோடியாக கடன் உயர்ந்தால் விலைவாசி தாறுமாறாக உயரும், வரி பயங்கரமாக உயரும். அதனால்தான் கடன்காரனாக மாற்றி வச்சுட்டு கமிஷனை அடிச்சுட்டு தமிழ்நாட்டை வளப்படுத்திருக்குன்னு சொன்னால் யார் யார் நம்ப முடியும்? ஒட்டுமொத்தமாக எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் என்பதற்காக கலர் கலராக பொய் சொல்லிட்டீங்க, ஆனால் இன்னைக்கு கடங்கார மாநிலமாக மாற்றிட்டீங்களே அப்படின்னு தான் அண்ணாமலையுடைய கூற்றாக இருந்தது. உடனடியாக பதிலடியை பலமாக தரம்பாரு அப்படின்னு களத்தில் இறங்கின நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து, ஏப்பா மன்மோகன் சிங்குடைய ஆட்சியானது 2004லேருந்து 2014 வரைக்கும் இருந்தது. அவங்களுடைய ஒட்டுமொத்த மத்திய அரசாங்கத்தினுடைய கடனானது 55,87,000 கோடி இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014லிருந்து 2025 வரைக்கும் 181 லட்சம் கோடியே 74,000 கோடி. மொத்தமாக நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்னா 181,74,000 கோடி, அவ்வளோ கோடிகள் கடன் வாங்கியிருக்கீங்க. 181 லட்சம் கோடி பெருசா, 55 லட்சம் கோடி பெருசா? அப்போது நீங்கள் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்களே, நீங்கள் எவ்வளோ கமிஷன் அடிச்சீங்க முதல்ல சொல்லுங்க. நாங்கள் கடன் வாங்கணும், எந்த விதமான நலத்திட்டமும் செய்யலை அப்படின்னு பொய் சொல்கிற அண்ணாமலை, மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்தை பாராட்டி நிறைய புள்ளி விவரங்கள் வெளியிட்டிருக்குது, நீ படிக்கவே இல்லை.
நாங்கள் கடன் வாங்கி நலத்திட்டங்களை செய்யலைன்னா, சமூக நலத்திட்டங்களை செய்யலைன்னா, முதலீடு பண்ணலைன்னா, வரி வருவாயை பெருக்கலைன்னா, தமிழகத்தை மற்ற மாநிலங்களை விட சிறந்ததாக முன்னேற்றலைன்னா, மத்திய அரசாங்கத்துடைய புள்ளி விவரமானது எங்களை ஏன் பாராட்ட போகுது? அனுதினமும் ஒரு புள்ளி விவரத்தை மத்திய அரசாங்கம் வெளியிடுது, அதில் எங்களை பாராட்டி கொண்டு தானே இருக்கிறாங்க. இப்படி மத்திய அரசாங்கம் எங்களை பாராட்டுகின்ற விஷயத்தெல்லாம் படிக்காம சமூக வலைத்தளத்தில் அர்த்தமற்ற ஆதாரமற்ற பொய்யெல்லாம் சொல்றான்னு வச்சுக்கலாம், நீ உனக்கு போதிய அரசியல் அனுபவமோ அரசியல் முதிர்ச்சியோ இல்லை. அதனால தான் மத்திய அரசாங்கம் பாராட்டுற விஷயத்தெல்லாம் மறந்துவிட்டு தமிழக அரசாங்கமானது கடலில் முழுவது அப்படின்னு சொல்கிற அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் பதிலடி கொடுத்துருக்கிறார். இவ்வளோ மாநிலத்தின் மீது அக்கறையா அப்படின்னா நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வர வேண்டிய நிதியானது மத்திய அரசாங்கம் நிலுவையில் வச்சிருக்குது. உங்கள் அமைச்சர் தானே நிதி அமைச்சர் இருக்காரு, அவங்ககிட்ட சொல்லுங்க, கல்விக்கான நிதியை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி இருக்குது, அதை கேட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி தர மாட்டீங்களே, கடன் மட்டும் ஆகி போச்சு ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு கதறுவீங்களே அப்படின்னு அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் கடன் வாங்கிச்சா சரி, ஒரு மாநில அரசாங்கமானது தங்களுடைய கடனை ஒப்பிட வேண்டும் என்றால் யாருடன் ஒப்பிட வேணும்? மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது குறைவாக கடன் வாங்கியிருக்குது, மற்ற மாநிலங்களை பார்த்தியா நாங்கள் எவ்வளோ பெட்டராக இருக்கோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதெல்லாம் விட்டுப்புட்டு இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது, பல மாநிலங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், சில மாநிலங்கள் வளர்ச்சியே பார்க்காம இருக்கும். இப்படி எல்லா தரப்பு மாநிலங்களையும் முன்னேற்ற வேண்டும் என்றால் நாம் ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் கடன் வாங்குறோம். மத்திய அரசாங்கத்துடன் வந்து மாநில அரசாங்கம் வாங்கின கடனை போய் சேர்த்து பேசினா எல்லாம் நியாயமாக இருக்குமா? சரி, மத்திய அரசாங்கம் 181 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டீங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் நாங்கள் போட்ட சாலையை பார்த்தீங்களா? அதில் தானே போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இல்லை விமான நிலையங்களை பார்த்தீங்களா? அதுலேயும் குறிப்பாக தூத்துக்குடி திருச்சியை பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்கிறோம். மெட்ரோ நீங்கள் தானே 67,000 கோடி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இப்போ கூட வாங்கியிருக்கிறீங்க. எத்தனை மெட்ரோ ப்ராஜெக்ட் அதெல்லாம் இருக்கணும். அம்ரித் பாரத் என்ற திட்டத்தின் மூலமாக ரயில்வே ப்ராஜெக்ட், வந்தே பாரத், இப்படி வாங்கின கடன் அத்தனையும் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்கட்டமைப்புக்காக ஒட்டு மொத்தமாக செலவு செஞ்சிருக்காரு. ஆனால் திமுகவும் மன்மோகன் சிங் ஆட்சியில் அங்கம் வகித்திருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை உறக்க நிலைக்கு கொண்டு போய் எல்லாத்தையும் முடக்கிட்டு கடன் வாங்கி வடை வாங்கி சாப்பிட்டுவிட்டு இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக உள்கட்டமைப்பை உயர்த்தி இருக்கின்ற போது, மனித குறியீட்டு வளர்ச்சியை உயர்த்தி இருக்கின்ற போது, பொருளாதாரத்தை பெருக்கி இருக்கின்ற போது 181 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களா, அதில் எவ்வளோ கமிஷன் அடிச்சிங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் முதிர்ச்சியற்ற தன்மை. வளர்ச்சியை பாரியா மன்மோகன் சிங் ஆட்சிக்கும் மோடி ஆட்சிக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துருக்கிறாரு.
ஸோ மாநிலங்களுடன் இன்னொரு மாநிலம் ஒப்பிட்டு நாங்கள் பெட்டர்னு சொல்லணும். ஆனால் அப்படி திமுக ஆட்சியால் பெட்டர்னு சொல்ல முடியல. ஸோ மொத்தத்தில் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய கமிஷன் கதைகளை பார்க்கின்ற பொழுது கடன் வாங்கியும் கமிஷன் வாங்க முடியும் அப்படின்றத திமுக நிரூபித்திருப்பதாக பல பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன விஷயம் ஒன்று எனக்கு நினைப்புக்கு வருது. அதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். என்னன்னு பார்க்கும்பொழுது இந்த தாவேக்கானுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசினார். உலகம் முழுவதும் ஊழல் இருக்கிறது, இல்லை என்று சொல்லலை. ஆனால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று விட்டு அந்த வளர்ச்சியிலிருந்து கொஞ்சம் காசை அடிப்பாங்க. அதனால் ஊழல் அங்கேயும் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் கடன் வாங்குறாங்க, மாநிலத்து பெயரை காட்டி, மாநில மக்களை காட்டி. ஆனால் அந்த கடன்லையும் ஊழல் செய்கிறாங்க. உலக நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரே வித்தியாசம், கடனில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கவர்மெண்ட்டு இந்த மன்னராட்சி முறையில் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சொன்னார். ஆனால் மத்தியில் ஆட்சியில் இருந்துக்கிட்டு எல்லா விசாரணை அமைப்புகளும் வச்சுக்கிட்டு நீ எவ்வளோ கமிஷன் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் மட்டும் கேள்வி கேட்டால் சரியாக இருக்குமா? திமுக மீது கை வைக்க பாஜக ஏன் பயப்படுது? ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் என்னையா அப்படின்னும், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடவா திமுக குறைவான ஊழல் பண்ணுது, ஏன் அலப்பறை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த நீட்டு மரணத்தை திசை திருப்பாதையே அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு இந்த கடனால் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக விலை கொடுத்து பொருட்களை அன்றாட வாழ்க்கைக்காக வாங்க வேண்டியதாக இருக்கும். அதன் மூலமாக நம்ம பொருளாதாரம் அடி பாதாளத்துக்கு போகும். மீண்டும் அரசாங்கம் கடன் வாங்கிறது இல்லாமல் நாமளும் அன்றாட வாழ்க்கை ஓட்டுவதற்கு கடன் வாங்கியே செத்து போக வேண்டிய நிலை இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 75 லட்சம் பேர் அனுதினமும் குடிக்கிறாங்களாம். ஸோ அதனால் ஆண்டுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு 65,000 கோடி வருதான். 8ல் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குடிநோயாளி இருக்காங்க, அன்றாடம் குடிக்கிறவங்களா இருக்காங்க. 8 பேரை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதில் ஒருத்தன் கண்டிப்பாக குடிப்பான் டெய்லி, வாரத்துக்கோ 2 நாளைக்கு ஒரு முறை கிடையாது. அதனால் டெய்லி குடிக்கிறவங்களே இவ்வளோ பேருனா, இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு குடிக்கிறவங்க கணக்கெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா, அவங்க செலவழிக்கின்ற தொகையெல்லாம் வச்சு பார்த்தா நம்ம தமிழ்நாடு அரசாங்கமானது டாஸ்மார்க் மூலமாக எவ்வளோ வருமானம் பார்க்குது. இவ்வளோ வருமானம் பார்த்தும் இந்த தமிழகம் இவ்வளோ கடங்கார மாநிலமாக இருக்குது. என்ன காரணம்? அத்தனையும் ஊழலா? அதை தான் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரா? ஒரே வருஷத்துல கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கொள்ளையடித்த பணத்தை ஒரே வருஷத்துல மகனும் மருமகனும் 30,000 கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க. அது எப்படா நல்ல பணமா மாத்துறது, எனக்கு நெருக்கடி தராங்களே அப்படின்னு பிடிஆர் ஆடியோ வெளியாச்சுன்னு சொன்னாங்களே, இப்படிதானா அது? எனக்கு தெரியல. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.